வணக்கம் அன்பு நண்பர்களே. kanyakumari யில் திருவள்ளுவர் சிலைக்கான வெள்ளி விழா நிகழ்வுக்கு வந்திருந்தாரு கவிப்பேரரசு வைரமுத்து. வந்த இடத்துல நான் இந்த இடத்த தாங்க ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கணும் தாங்க அவ்வளோ ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார். அந்த இடம் வேற எதுவும் இல்லை, கலைவாணர் NS கிருஷ்ணனுடைய வீடு. அந்த வீடை பார்த்தாலே அப்படி உருக்குலைஞ்சு பரிதாபமாக ரொம்ப பாவமாக ஒரு மனித உடலை அடக்கம் செய்யப்பட்ட உடலை ஒரு 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து எடுத்து பார்த்தா எப்படி எலும்பும் தோலுமா ஒன்றுமே இல்லாமல் இருக்குமோ அது மாதிரி அந்த வீடு ஒரு கலையிலிருந்து நிலை குலைந்து போயிருக்கு. அப்படி ஒரு காட்சியை தான் வைரமுத்து வெளியிட்டிருந்தார். அந்த வீட்டில் என்னெல்லாம் ஸ்பெஷல், அந்த வீடுலே என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். NS கிருஷ்ணனுடைய வீடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கலைவாணர் NS கிருஷ்ணனுடைய அந்த வீடு கட்டப்பட்ட ஆண்டு 1941வது வருஷம். அவருடைய மனைவி மதுரத்தினுடைய பெயரில் மதுர பவனம் அப்படிங்கக்கூடிய வீட்டை அவர் கட்டி எழுப்பியிருந்தார். kanyakumari மாவட்டத்தில் முதன் முதல்ல கட்டப்பட்ட காங்கிரீட் வீடே அந்த வீடு தான். அதுக்கு முன்னாடி குமரி மாவட்டத்தில் காங்கிரீட் வீடே கிடையாது. மொசைக் தரை போட்ட அந்த வீட்டை பார்க்குறதுக்கு மாட்டு வண்டி கட்டி வந்தவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறப்ப கிரகப்பிரவேசம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதை வந்து பால் காய்ச்சுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரகப்பிரவேச நிகழ்வுக்கு மட்டும் சாப்பிட வந்தவங்களுக்காக 2 கிலோ அளவுக்கு கடுகு வாங்குற அளவுக்கு ஓகோ ஓகோன்னு அந்த வீட்டில் பால் காய்ச்ச பிரம்மாண்டமாக நடத்தி காட்டியிருந்தாராம் NS Krishnan. இது மட்டும்தான் அந்த வீட்டோட ஆச்சரியமான்னு கேட்டால், 1941 NS Krishnan நாகர்கோவிலில் ஒழுகினசேரி பகுதியில் ஒரு வீடு கட்டினார்ல. அன்றைய காலத்தில் nagercoil தமிழ்நாட்டோடையே இல்லை. 1956 தான் கேரள மாநிலத்தின் ஒரு பகுதியாக, அது கேரள மாநிலம் கூட நம்ம சொல்லிட முடியாது, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த அந்த பகுதிகள் தமிழ்நாட்டினுடைய இன்றைய பகுதிகளாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய kanyakumari மாவட்டமாக இருக்கலாம், செங்கோட்டையாக இருக்கலாம், இதெல்லாம் கேரளாவில் இருந்துச்சு. கேரளாவில் அப்போவே படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விகிதகுமாரன் முதல் படம், அதை எடுத்தவரே செல்லுலாய்டு அப்படின்னு பிற்காலத்தில் அந்த கதைக்களத்தை மட்டுமே மையப்படுத்தி ஒரு படம் வந்துச்சு. அந்த முதல் படத்தை எடுத்த விகிதகுமாரன் கூட kanyakumari மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் வெறும் 40-60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கேரளாக்கு ஏன் போல NS Krishnan? NS Krishnan ஏன் நாகர்கோவிலிருந்து ஒரு 700-800 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சென்னைக்கு போய் ஏன் போய் படத்தில் நடிக்கிறதுக்கு, தமிழ் படங்களில் நடிக்க ஏன் வாய்ப்பு தேடுறாரு? விகிதகுமாரன் வந்துருச்சு அதுக்கு முன்னாடியே. மலையாள படங்களும் புத்துயிர் பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்த காலகட்டம் தான் அது. ஆனால் அவர் ஏன் சென்னை போகணும்? திராவிட இயக்கங்களின் மீது, பெரியார் இயக்கத்தின் மீது, சுயமரியாதை இயக்கத்தின் மீது, இன்னும் சொல்ல போனால் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான சாட்டை சுழற்றுதல்ல கலைவாணர் NS கிருஷ்ணனுக்கு அன்றைக்கு இருந்த புரிதல் தான் அவரை திராவிட இயக்கங்கள் நோக்கி நகர்த்துச்சு. அந்த திராவிட இயக்கங்கள் நோக்கி அவரை நகர்த்தின ஒரு பாதை தான் வெறும் 70-80 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய கேரளா தலைநகரை விட்டுக்கிட்டு அவரை 800 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சென்னை தலைநகரை நோக்கி, தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையை நோக்கி நகர்த்திருந்துச்சு, அன்றைய மதராசப்பட்டினம் நோக்கி. ஸோ அப்போ அந்த வீட்டினுடைய முக்கியத்துவம் அவ்வளோதானா அப்படின்னு கேட்டால், அந்த வீட்டில் எம்ஜிஆரே வந்து தங்கியிருக்கார். ஒரு நாள் 2 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 12 நாட்கள்.
ஒரு காலகட்டம் வரைக்கும் எப்படி இருக்கும்னா, ஊர் ஊராக போய் நாடக கொட்டாய் போட்டு நாடகம் நடத்துவாங்க. அப்படியே போவாங்க. போகிற போது ஏதாவது ஒரு ஊரில் நாடக ஷோ நடத்துவாங்க. அந்த ஷோ முடிஞ்சோன்னா அடுத்த நிகழ்ச்சி பண்ணுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட 10-15 நாள் நாடகம் நடக்கும். அப்படி இரவு கனவு அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், இன்பக் கனவு அப்படிங்கக்கூடிய ஒரு நாடகம், இந்த இரண்டு நாடகங்களுக்காக எம்ஜிஆரே அந்த வீட்டில் வந்து 12 நாட்கள் தங்கியிருந்தார். பேரறிஞர் அண்ணா தமிழகத்தில் திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் முன்னோடி. 1967ல அது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டில இருந்த மக்களுக்கு கேட்டதெல்லாம் செய்து கொடுத்த, எல்லா விஷயங்களையும் அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் செய்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களே வீழ்த்தக்கூடிய ஒரு ஆளுமையாக தமிழ்நாட்டில் அன்றைக்கு கோலோச்சியவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணா அந்த வீட்டுக்கு வந்திருக்கார். இது மட்டும் தான் வந்திருக்காங்களான்னா, அன்றைய காலகட்டத்தில் தமிழ் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக இருந்த தியாகராஜ பாகவதர் அந்த வீட்டில் வந்து தங்கியிருக்கார். கலைவாணர் வீட்டை தேடி ஏன் வைரமுத்து வரணும்? கலைவாணர் என்று சொல்வது தமிழ் திரையுலகத்தில் நகைச்சுவைக்கான பங்களிப்புகளை இன்னொரு பரிணாமத்தில் சொன்னவர். வெறுமனே நகைச்சுவைங்கிறது சிரிக்க மட்டும் இல்லை, அது சிந்திக்கவும் தான். சமூகத்தினுடைய பழுத போக்குறதுக்காக தான் ஜோக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பாதையை நகைச்சுவைகளுக்கு கொடுத்தவர் கலைவாணர் nskrishnan அவர்கள். அதனால தான் அவர் காலம் கடந்தும் கொண்டாடப்படுகிறார். அண்மையில் மறைந்தார்ல நகைச்சுவை நடிகர் விவேக், அவர் கூட தன்னுடைய பெயருக்கு முன்பாக கொரோனா காலகட்டத்தில் மரணித்து போன நடிகர் விவேக் கூட தன்னுடைய பெயருக்கு முன்னால் சின்ன கலைவாணர் விவேக் அப்படிங்கக்கூடிய ஒரு அடைமொழியை தான் விரும்பி சூட்டிக்கிட்டார். கலைவாணர் அவர்களுடைய விஷயங்கள், செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா எளியவர்களுக்கு உதவுறதா இருக்கும். கலைவாணர் பெருசாக படிச்சிருப்பாரா இருக்குமோ, அதனால தான் இவ்வளோ தூரம் cinema துறையில் அப்போவே காய் நகர்த்தி சென்னைக்கு போயிட்டாரான்னா அவர் பாவம் பள்ளி படிப்பையே தாண்டாதவர். இன்னும் சொல்லப்போனால் nagercoil கார்பரேஷனுக்கு, இன்னைக்கு கார்பரேஷனாக இருக்கக்கூடிய nagercoil உக்கு, அன்றைக்கு nagercoil டவுன்ஷிப்புக்கு ஒரு டென்னிஸ் கிளப் இருந்துச்சு. அந்த டென்னிஸ் கிளப்பில் பந்து பொறுக்கி போடுற வேலை தான் பார்த்தாரு nskrishnan. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எம்ஜிஆர்னா கொடுத்து கொடுத்து சிவந்தகரம். எம்ஜிஆருடைய கையை பார்த்தாலே செக்கச்சவேன்னு இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, உடுத்தி இருக்க துணியை கூட அவுத்து கொடுப்பாருன்னு கிராம பகுதிகளில் இன்றைக்கும் அழகாக சொல்லுவாங்க. அந்த எம்ஜிஆரே பார்த்து வியந்த, எம்ஜிஆரிடம் யாரிடமிருந்து இந்த கலையை கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டால் எம்ஜிஆரே வியந்து சொல்லக்கூடிய ஒருவர் உண்டுன்னா அதுதான் கலைவாணர் nskrishnan. நான் சொல்கிறத நீங்கள் கூகுளில் போய் இப்போ டைப் பண்ணி பாருங்கள். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு நகைச்சுவை நடிகருக்கு சிலை இருக்குன்னா அது nskrishnaனுக்கு மட்டும்தான். அதை தாண்டி வெளிநாட்டில் சார்லி சாப்ளினுக்கு வச்சுருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு நகைச்சுவை நடிகருக்கு சிலை இருக்கிறது என்று சொன்னால் அவர் நகைச்சுவை மட்டும் செய்யலை, அந்த நகைச்சுவைக்கு பின்பாக அவர் சமூக அக்கறை கொண்ட பல விஷயங்களை செய்திருந்தார். nagercoilல ஒரு பூங்கா இருக்குது, சர் சிபி ராமசாமி பூங்கா. அது மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த மாநகராட்சி பூங்காக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா காந்தி ஸ்தூபி என்று அங்கே ஒரு இடத்த நிறுவியிருக்கார். காந்தி இறந்த பின்பு கிட்டத்தட்ட 3 நாட்கள் சாப்பிடாம இருந்தாராம் nskrishnan. அதனுடைய நினைவா, காந்தியினுடைய நினைவா அவர் உருவாக்கி தந்த அந்த ஸ்தூபி இன்றைக்கும் nagercoil மாநகராட்சிக்குள்ள பூங்கா வேப்பமூடு பகுதியில் இருக்கு. அந்த பூங்காவுக்குள்ள இப்பொழுதும் காந்தி நினைவு ஸ்தூபி அப்படிங்கிறது இருக்கு. nskrishnan வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் உதவி கேட்டு வருவாங்களாம். ஒரு பெண் வந்தாராம், கர்ப்பிணி பெண் வந்திருக்காங்க. வந்து ஐயா எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு இருக்காங்க. ஒன்றா ஒரு 100 ரூபாயை கொடுத்துருக்காரு. அந்த பெண்ணு ரொம்ப நன்றிங்கயான்னு திரும்பி போகிறாங்க. படி இறங்கிட்டாங்க. ஏம்மா திரும்பி வாமா, இந்தாம்மா திரும்பி வாமான்னு இருக்காரு. அந்த அம்மா போயிருக்காங்க. போனோடனே என்ன கூட ஒரு 100 ரூபா வச்சுக்க அப்படின்னு. உடனே என்ன ஐயா நான் 100 ரூபா கொடுத்துட்டீங்களே, திரும்பி 100 ரூபா தரீங்களே அப்படின்னோடனே, வயிற்றுல இருக்கிற துணி எடுத்து போட்டு போமா, மொதல் 100 ரூபா உன் மேலே இறக்கப்பட்டு கொடுத்தது, அடுத்த 100 ரூபா உன் நடிப்பு திறமைக்காக கொடுத்தது, அது துணினே தெரியாத மாதிரி தத்ரூபமாக நடிச்சமா அப்படின்னாரு. இப்படி NS Krishnan தன்னுடைய கடைசி காலம் வரை எல்லாருக்கும் கொடுத்தாரு. அவர் ஒரு வைரமாகவே வாழ்ந்தார், ஒரு முத்தாகவே வாழ்ந்தார். அவருடைய இல்லம் இன்றைக்கு சிதிலமடைந்து கிடக்கிற பொழுது அதை தேடி வைரமுத்து வர்றதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அவர்களுடைய குடும்ப பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா, அந்த வீடு சார்ந்து சில வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் அதுலேருந்து அவங்க மீண்டாங்களா மீளலையாங்கிறது அந்த குடும்பத்திற்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். அதுக்குள்ளே நம்ம விவாதிக்கவும் முடியாது. அப்படியான காலகட்டத்தில் அந்த வீடு ஒரு பிரம்மாண்டமான வீடாக இருந்த அந்த கலைவாணர் NS கிருஷ்ணனுடைய வீடு இன்றைக்கு பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு ஒர்க் ஷாப்புக்காக இருக்கலாம், கொரியர் கடைக்காக இருக்கலாம், இப்படி பல்வேறு இடங்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான அந்த கலைவாணருடைய குடும்பம் இன்றைக்கு ஒரு வாடகை வருமானத்தில் வாழக்கூடிய சூழலுக்குள் இருக்கிறார்கள். வைரமுத்து போன்றவர்கள் செல்ஃபி எடுத்துவிட்டு செல்வதில் எவ்வித பெருமையும் இருக்காது. அது அந்த குடும்பத்தினுடைய சூழலை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட சங்கங்களுக்கு, அந்த திரைத்துறையினர் சங்கங்களுடைய பார்வைக்கு கலைவாணர் NS Krishnan அவருடைய குடும்ப பொருளாதாரம், அவருடைய வாரிசுகளுடைய பொருளாதாரம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை அவர் கவிதை வடிப்பதுதான் காலச்சிறந்ததாக இருக்கும், ஒரு குடும்பத்திற்கு நன்மை செய்வதாக இருக்கும். மறைந்து போன NS கிருஷ்ணனை கொண்டாடுவதற்கு nagercoil ஒரு சிலை இருக்குது. அந்த சிலைக்கு உத்தரவு கொடுத்தது கூட எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் ஆட்சி காலகட்டத்தில் தான் கலைவாணர் NS கிருஷ்ணனுக்கு அந்த சிலை வைக்கப்பட்டது. அங்கே ஆண்டுக்கு 2 முறை மாலை அணிவித்துக் கொள்வார்கள். பாமாலையும் கவிமாலையும் வைரமுத்து சூட்டியிருக்கிறார், கலைவாணருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த குடும்பத்திற்கு சூழலையும் உணர்ந்து கண்ணீரை துடைக்கட்டும் என்கிற நம்முடைய விருப்பத்தையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.